ஸ்ரீகுட்டிக்கு பாத் பவுடர் அரைக்கிறதுக்காக எல்லாமே காய வச்சுருந்தேன். எல்லாமே நல்லாவே காஞ்சிருச்சு. சரி இன்றைக்கி எல்லாத்தையும் வெயிட் போட்டு எடுத்து கொடுத்தா அத்தை ஈவினிங் அரைச்சிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெயிட் போட்டு பார்க்குறதப்ப ஒரு பொருள் வாங்கவே இல்லை. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி வரப்போ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ நாளைக்கே அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அப்படி அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் துவைச்ச துணியெலாம் மடிக்காமையே வச்சுருந்தேன். சரி அதையும் மடித்து வச்சிடலாம் காயிலுன்ட்டு ஸ்ரீகுட்டிகிட்ட பேசிக்கிட்டே அப்படியே துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு இருந்தேன். டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஹஸ்பண்ட் வரவே இல்லை. அப்படியே குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு டைம் ஆயிடுச்சின்னு நான் சாப்பாடு ஊட்டினேன். அவள் அப்பளம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு ஒயிட் ரைஸ் சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. அத்தை வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த சுண்டைக்காய் பாவக்காய்லாம் சுத்தமாகவே பிடிக்காது. தொட்டுக்கையும் பாவக்காய் தான்ட்டு எனக்கு மட்டும் லைட்டாக அப்பளம் பொரித்து சாப்பிட்டுக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.